அனைவருக்கும் பிரியாவின் அன்பு வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கோம். இந்த வருஷம் நான் என்ன கொலு பொம்மை வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த செட்டை பார்த்துலாம். இது வந்து அமேசானில் தான் வாங்கினேன். ஹவுஸ் வார்மிங் ரீசெண்டாக தான் நாங்கள் பண்ணோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்கு வாங்கின செட்டு இது. அதையும் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு. இது வந்து இந்த இஞ்சி பொண்ணாக தட்டும்ல அந்த இது மோட்டார் பெஸ்டல் இது. இது வந்து கொடக்கல், அந்த காலத்து கிரைண்டர் இது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அரவைக்கல் இது. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கோதுமை அரிசிலாம் போட்டு நைஸாக அதை போட்டு அப்படி திருவி அரவை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது வந்து அம்மிக்கல் குழவியோடு இருக்குது. இது வந்து உரல். இது அப்படியே செட்டாக வாங்கினேன் அமேசானில். இது ரெகுலராக ஷார்ட்ஸில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ஸ்டெப்ஸ் எங்கே வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஈஸ்வரன் கோயிலில் தான். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு துர்க்கா வச்சிடலான்னு வச்சுருக்கேன். இந்த சின்ன சின்ன ஸ்டெப்ஸ்க்காகவே சின்ன சின்ன பொம்மையாக தேடி தேடி வாங்கி வச்சுருக்கேன். வெங்கடாச்சலபதி இந்த ரெண்டாவது படியில் வச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா முருகன். இதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது இந்த பொம்மையெல்லாம். அடுத்தது பார்த்திங்கன்னா லக்ஷ்மி சிலை வந்திருக்காப்புல. அப்புறம் பிள்ளையார் கோல்டு கலரில் இருக்காப்புல. சரஸ்வதி இப்படி செட்டாக வச்சிடலாம். பிள்ளையார், லட்சுமி, சரஸ்வதி நல்லா இருக்குல்ல பார்க்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குட்டியாக க்யூட்டாக ஒருத்தர் வாங்கியிருக்கேன் நான். ரொம்ப அழகாக இருப்பாப்புல. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தான். பார்த்தோன்னே பிடிச்சிடுச்சு, உடனே வாங்கிட்டேன் அதை. அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பம். எப்பயுமே ஒரு ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம நவராத்திரி வைக்கும்போது கும்பம் வைக்கணும், அதுமாரி மரப்பாச்சி பொம்மையெல்லாம் வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா. நான் சின்ன கும்பமாக பார்த்து ஒன்று வச்சுருக்கேன். இது வந்து பிளாஸ்டிக் தான் அது. என்கிட்ட வந்து சில்வரில் சின்னது ஒன்று இருக்குது, ஜெர்மன் சில்வர். அதை அடுத்த வாட்டி வச்சுக்கலாம். பிள்ளையார் அதுவும் ரொம்ப ரெண்டு பக்கம் வைக்கிறதுக்கு அழகாக க்யூட்டாக இருக்காப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசு வந்து கண்ணுக்குட்டியோடு இருக்கிறது, இதுவும் நல்லா இருந்துச்சு. தோரணம் வந்து அங்கே தான் வாங்கினேன் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு. அடுத்து வேறு என்னென்ன வாங்கலான்னு பார்க்கலாம்.
அடுத்த செட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் வார்மிங் தான். புதுமனை புகுவிழா. இங்க பார்த்தீங்களா, வாசல்ல தோரணம், வாழை மரம் தோரணம்லாம் கட்டி செம்ம சூப்பராக நல்லா வச்சுருக்காங்க. இவங்களுக்கு என்னென்ன பொம்மையெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இங்கே தான் அவங்க குடும்பத்தார் பார்த்துக்கோங்க. அப்பா, அம்மா, அவங்களோட பையன், பொண்ணுன்னு ஒரு செட்டு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பையன் கையில் வந்து பார்த்தீங்கன்னா தட்டு வச்சுருக்காரு. தாம்பரத்தட்டில் வந்து வெத்தலை பாக்கெல்லாம் வச்சுருக்காங்க. இவங்க வந்து விளக்கு வச்சுருக்காங்க. சொந்தக்காரங்களாம் இருக்காங்க. ஹவுஸ் வார்மிங்க்கு ரெடி ஆகிட்டாங்க. அதுமாரி பார்த்தீங்கன்னா மாடும் பசு மாடும் கண்ணுக்குட்டியும் ரெடியாக இருக்கு. அவரோட உரிமையாளரும் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இந்த செட்டு ஃபுல்லாக அப்படி வந்தது.
வந்து என் பொண்ணு தான் வாங்கணும், இந்த மாதிரி செட்டு சூப்பராக இருக்குது பார்க்குறதுன்னு சொல்லிட்டு வாங்கினாப்புல. அடுத்ததும் காட்டுறேன். நம்ம வீட்டில் ஹவுஸ் வார்மிங்னால அந்த மெமரிக்காக இந்த பொம்மையெல்லாம் வாங்க சொல்லியிருக்காப்புல. அதோட பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரர், லக்ஷ்மி அம்மா அங்கே இருக்காங்க, குபேரர் பக்கத்தில் ரெண்டு பக்கமும் இவங்க இருக்காங்க. உங்க பேர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தங்க மீன் இருக்கு. அதுக்கப்புறம் பொண்ணு பொருள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இந்த செட்டு
நம்ம பார்த்து முடிச்சாச்சு. கடைசி என்ன, பந்தி தான் போட போகிறோம். அதையும் காட்டுறவங்களுக்கு. இப்போ பந்தி போட்டாச்சு. பந்திக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு டேபிள், இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து வாழை இலையில சாப்பாடெல்லாம் இருக்குது. இங்கெல்லாம் அவங்க வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க, ரசித்து சாப்பிட்றாங்க. அதுமாரி இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஐயா வந்து ஒரு சொம்பு வச்சுட்டு இருக்காப்புல. இவங்க வந்து சாதம் வந்து பரிமாற மாதிரி இந்த செட்டு நல்லா இருக்கா?
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.